வணக்கம். நீங்கள் ஒரு இன்டர்வியூ இப்போ அட்டன் பண்ணுறீங்க. அந்த இன்டர்வியூவில் ஏன் இப்போ கரண்ட் கம்பெனிலேருந்து எதுக்காக நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எல்லா இன்டர்வியூலையும் இப்படி கேட்குறது உண்டு. அப்படி கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை அந்த கம்பெனியில் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, பாஸ்க்கு எனக்கும் பிரச்சனை, சபார்டினேட் சரியாக இல்லை, அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட்டே எனக்கு பிடிக்கல, நான் ஒரு மாதிரி அங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இல்லை அங்கே இருக்கிறது ரொம்ப ரொம்ப லெஸ் காஸ்ட்டு, அந்த காஸ்ட்டுக்கு வந்து அவ்வளோ ஒர்க்லாம் என்னால் பண்ண முடியாது, அங்கே வந்து ரொம்ப வந்து ஒர்க் வாங்குறாங்க, இல்லை அந்த கம்பெனி சரியாக இல்லை, அங்கே பாலிடிக்ஸ் நிறையா இருக்குது, அங்கே பீப்புள் சரி கிடையாது, இப்படி நெகட்டிவாக சொல்லக்கூடிய விஷயங்களை முற்றிலுமாக தவிருங்க. கரண்ட் ஆர்கனைசேஷன் பற்றி நீங்கள் வந்து ஒரு negative மைண்ட் செட்டோட வேறு ஒரு கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது உங்களை செலக்ட் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் அங்கே ஜீரோ. ஓகே, ஸோ கரண்ட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு அங்கே இருக்கிற negative விஷயங்களை நீங்கள் வேறு ஒரு கம்பெனி இன்டர்வியூவில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. இது வந்து அப்படி சொன்னீங்கன்னா அது நம்ம செய்யக்கூடிய அந்த ப்ரொஃபஷனுக்கு, அந்த ஆர்கனைசேஷனுக்கே ஒரு எதிரான ஒரு மனநிலை. அது அதை வந்து நம்ம கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணக்கூடாது. அதனால் இன்டர்வியூ நீங்கள் உங்களோட ஜாப் ப்ரொஃபைல் பற்றி சொல்லலாம். எனக்கு இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் அங்கே செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரியான ஜாப் ஜேடி வந்து அங்கே இல்லை, ஆனால் அது வந்து நாளாக நாளாக என்னோடய ஒர்க் ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் பாதிக்கும், எனக்கு அதெல்லாம் வந்து விஷயம்லாம் மறந்து போகுது, இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் நான் இந்தந்த ஒர்க்கெலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரொஜெக்ட் பண்ணலாம். நம்மளோட ரோல் பற்றி நம்ம பேசலாம், அதில் இருக்கிற சில விஷயங்கள் பற்றி நம்ம பேசலாம். அப்படி பேசும்போது வந்து அது ஓரளவுக்கு வேல்யூ பண்ணுவாங்க. பட் கரண்ட் கம்பெனியை பற்றி நெகட்டிவாக சொல்கிறோம், அங்கே இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை அப்படின்லாம் சொல்கிறது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அதை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும் எந்த இன்டர்வியூலுமே. அதனால் கரண்ட் ஆர்கனைசேஷன் பற்றி நெகட்டிவாக சொல்லக்கூடாது. முடிஞ்சால் அதாவது பாசிட்டிவாக சொல்லி அந்த கம்பெனி இன்னும் ப்ரொமோட் ஆக, இன்னும் டெவலப் ஆகுறது உங்களால் முடிஞ்ச ஏதாவது இன்டைரக்ட் கான்ட்ரிபியூஷனை நீங்கள் பண்ணுங்கள். அந்த கம்பெனி வந்து இவ்வளோ இந்த மாதிரி நல்ல விஷயம், இந்த விஷயத்தெல்லாம் அவங்க நல்லா பண்ணுறாங்க, இதெல்லாம் அவங்களோட குவாலிட்டி வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறது அந்த கம்பெனி பற்றின ஒரு பிராண்ட் ஈக்விட்டி, அந்த கம்பெனி பற்றின ஒரு சின்ன ப்ரொமோஷனாக கூட அது இருக்கும். அது உங்களோட பாசிட்டிவான மனநிலையை காட்டுதுன்னு கூட இன்டர்வியூவர் அதை எடுத்துப்பாங்க. ஆனால் negative சொல்கிறது முக்கியமாக வேண்டாம், நெகட்டிவிட்டி வேண்டாம். செகண்ட் பாயிண்ட்டு, உங்களோட பாஸ் பற்றி இன்னொரு இன்டர்வியூவில் போய் சொல்கிறது, அந்த பாஸ்க்கு எனக்கு பிரச்சனை, அவர் எடுத்ததுக்கெல்லாம் சத்தம் போடுவார், அது இது சரியில்லை, அது சரியில்லை, அவருக்கு எதுவுமே தெரியாது, இந்த மாதிரி விஷயங்களை தவிருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி இருக்கிற சில வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் பாஸ் பற்றி நெகட்டிவாக சொல்கிறதும் ஆர்கனைசேஷன் பற்றி நெகட்டிவாக வேற ஒரு கம்பெனி இன்டர்வியூவில் சொல்கிறதும் 100% தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். மேபி உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அதை வந்து அப்படி தான் நீங்கள் அதை வந்து எக்ஸிபிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இன்டைரக்டாக நீங்கள் சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய வச்சுனாலே அந்த இன்டர்வியூவருக்கு புரியும். அதனால் நீங்கள் நெகட்டிவாக அப்படி சொல்லும்போது உங்களை பற்றி தான் அவங்க நெகட்டிவாக நினைப்பாங்களே தவிர உங்கள் பாஸ் பற்றி உங்கள் ஆர்கனைசேஷன் பற்றியும் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட மைண்ட் செட் அப்படி, நீங்கள் வந்து negative விஷயங்கள் மட்டும்தான் தேடி தேடி பார்த்து குறை சொல்லுவீங்க, பாசிட்டிவான விஷயங்களை பார்க்க மாட்டீங்க, உங்களோட மைண்ட் செட் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க அந்த இன்டர்வியூ பண்ணுற அந்த டீம் நினைப்பாங்க. அதனால் அப்படி சொல்ல வேண்டாம். உங்கள் கரண்ட் ரோலில் இதை மாதிரி, அந்த ரோலில் இது மாதிரி இருக்குது, ரோலில் ஒரு சின்ன ஆம்பிகுட்டி இருக்குது, அது அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்குது, ரோல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை அப்படி இருக்குது, எனக்கு இதெல்லாம் தெரியும், அதெல்லாம் அங்கே போயிட்டு செய்ய முடியல, அப்படின்னு மாதிரி சொல்ல, எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கல, ஒரு ஒன் சைடாகவே ட்ராவலில் போகிற மாதிரி இருக்கிறது எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. எனக்கு வந்து மல்டிப்புளாக நிறைய விஷயம் நான் கற்றுக்கணும்னு பார்க்குறேன், அதுக்கான ஸ்கோப் வந்து அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். அதனால் இந்த நிறைய பேர் இப்படி சொல்கிறத பார்க்குறோம். ஈவன் எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் கூட அந்த கம்பெனியில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது, பீப்புள் யாருமே சரியில்லை, எங்கள் பாஸ்க்கு எனக்கு பிரச்சனை, அவர் சுத்தமாக சரியில்லை, அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் வந்து அடிக்கடி கேள்வி கேட்பார் அப்படின்னு சொல்கிறது. அதேமாதிரி வந்து இண்டஸ்ட்ரி பற்றி, ஆர்கனைசேஷன் பற்றி negative சொல்கிறது, இதெல்லாம் வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும். இன்டர்வியூவில் அவங்க அசஸ் பண்ணுறது முக்கியமாக உங்களோட பாசிட்டிவ் ஆட்டிடியூட், உங்களோட பாசிட்டிவ் ஆட்டிடியூட், உங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. செகண்ட் தான் உங்களோட ஒர்க் பற்றி. அதனால் வந்து உங்களோட ஒர்க்லாம் நல்லா பண்ணுறீங்க, டெக்னிக்கலி நீங்கள் ஸ்ட்ராங்கு, பட் உங்களோட ஆட்டிடியூட் சரியில்லைன்னு அவங்க அசஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் பண்ண மாட்டாங்க. அதில் உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேண்டாம். பட் வந்து ஆட்டிடியூட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, பட் ஒர்க் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ட்ரைனிங் தேவை அப்படின்னு நினச்சா கூட உங்களை ஆஃபர் பண்ண சான்ஸ் இருக்குது. ஏன்னா சொல்லுவாங்க, recruit for the attitude, train for the skill அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஸ்கில்க்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாள் ட்ரெயின் பண்ணால் அவர் டெவலப் பண்ணிப்பார். பட் ஆட்டிடியூட்க்கு என்ன பண்ண முடியும்? அதனால் இப்படி தான் அவங்க இன்டர்வியூஸ் நினைப்பாங்க. அதனால் உங்களோட ஆர்கனைசேஷனுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, ஏதாவது ஒரு இன்டர்வியூஸ் போகும்போது உங்கள் கம்பெனி பற்றின பாசிட்டிவான 2-3 விஷயங்களை அந்த இன்டர்வியூவில் விட்டுட்டு போங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை கொடுக்கும். நீங்கள் செலக்ட் ஆகிறீங்களோ இல்லையோ, அந்த கம்பெனியில் எவ்வளோ நாள் இருக்க போகிறீங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கம்பெனி பற்றின ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெஷனை ஒரு இடத்துல விட்டுட்டு வந்திருக்கிறீங்க. That will go on, அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அந்த கம்பெனிக்கு டைரெக்டாகவோ இன்டைரக்டாவோ அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை அது கிரியேட் பண்ணும். ஒரு கம்பெனின்றது நிறைய எம்ப்ளாயீஸ், நிறைய பேர், நிறைய ஃபேமிலிஸ் நம்பி இருக்கிற ஒரு பிஸ்னஸ் சென்டர் அது. அது வந்து டெவலப் ஆகும்போது அங்கே வேலை செய்கிற பலருக்கும் வந்து பலவிதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அவங்களுடைய பொருளாதார நிலையை, வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்கள் வந்து ஏதாவது இன்டர்வியூஸ் போகும்போது உங்களோட கரண்ட் ஆர்கனைசேஷன் பற்றி கண்டிப்பாக ஏதாவது பாசிட்டிவான ஒரு விஷயத்தையாவது சொல்லுங்கள் அப்படின்றத இங்கே நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.